கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு 22-10-2025 புதன்கிழமை மதியம் கரெக்டாக 2 மணி. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த கூடாரத்துக்கு முன்பகுதியில் ஒரு ஷெட்டு போடுறதுக்கு அந்த பழைய ஓலைகளை யூஸ் பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் 3 ஷீட்டு தகர ஷீட்டு எக்ஸ்ட்ரா இருக்குது, சரியா? அதனால் இதுவும் வேஸ்ட்டாக போயிடக்கூடாது. கீழே வச்சு அங்கங்கே வச்சிட்டு இருந்தேன்னா அப்படியே துரு பிடிச்சிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த 3 ஷீட்டையும் முன்பக்கத்தில் போட்டு விட்டுட்டேன். இது நேற்று நைட்லேயே போட்டுட்டேன், சரிங்களா? கொஞ்சம் இருட்ட ஆரம்பிக்கும் போதே போட்டு விட்டுட்டேன். ஆனால் வீடியோ எடுத்தால் வீடியோவில் தெரியாது. அதனால் நேற்று வீடியோ எடுக்கலை. நேற்று ராத்திரியே இதெல்லாம் போட்டுட்டேன், சரிங்களா? போட்டு அங்கே மேலே ஒரு கம்பு கீழே ஒரு கம்பு அப்படி வச்சு அப்படி கட்டி விட்ருக்கேன். இன்னும் இதை கொஞ்சம் கரெக்ட் பண்ண வேண்டியது இருக்குது, சரிங்களா? கொஞ்சம் கரெக்ட் பண்ண வேண்டிய வேலை இருக்குது. இதை போட்டு விட்டுட்டேன். இப்போ மழை கிழ பெஞ்சாலும் அந்த டோர் வந்து நனையாது. டோரில் இருக்க பிளைவுட்டு ஓரளவுக்கு நனையாது, சேஃப்டியாக இருக்கும் அன்பானவர்களே, சரிங்களா? அந்த வேலையை நேற்றே முடிச்சிட்டேன். அப்புறம் இன்றைக்கி காலையில் பேங்குக்கு போயிட்டு வந்தேன். பேங்குக்கு போயிட்டு வந்து கங்கனாங்குளம் பேங்குக்கு போனேன், சரிங்களா? அப்புறம் களக்காடு எஸ்பிஐ பேங்க்குக்கு போனேன். எஃப்சிஆர்ஏல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணது சம்மந்தமாக கேட்டேன். அன்பானவர்களே, களக்காடு எஸ்பிஐ பேங்குக்கு போய் டெல்லி எஸ்பிஐயில் எஃப்சிஆர்ஏ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணது சம்மந்தமாக கேட்டேன். அப்போது அவங்க நீங்கள் டாக்குமெண்ட் கொடுங்க, நாங்கள் அங்கே அனுப்புகிறோம், அதுக்கப்புறம் பார்ப்போம் அப்படின்னாங்க. நீங்கள் தான் டாக்குமெண்ட் தரலையே அப்படின்னாங்க அன்பானவர்களே. அதனால் இப்போ டாக்குமெண்ட்லாம் கிட்டத்தட்ட 70 பேப்பர், 70 ஜெராக்ஸ் இவ்வளோ நேரம் ரப்பர் ஸ்டாம்ப் அடித்து கையெழுத்து வச்சேன். அன்பானவர்களே, எல்லா பேப்பர்லேயும் அப்படி ரப்பர் ஸ்டாம்ப் அடித்து for Kingdom of Christ in Earth Mission trustee அப்படிங்கிற ரப்பர் ஸ்டாம்ப் அடித்து கையெழுத்து வச்சாதான் அதுக்குள்ளே எஃபெக்ட் இருக்குது. அதனால் கையெல்லாம் வலிக்க தான் செய்யுது, குறுக்கெல்லாம் வலிக்க தான் செய்யுது. கிட்டத்தட்ட 70 கையெழுத்து போட்டு ஒரு தீர்மானம் ஒன்று எழுதி ரெடி பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ நான் களக்காட்டுக்கு போகிறேன். களக்காட்டில் கொண்டு எஸ்பிஐ பேங்க்கில் அதை கொடுத்துட்டு வரணும், சரிங்களா? ஆமாம், கொடுத்துட்டு வருவோம். நம்ம செய்ய வேண்டிய முயற்சிகளை செய்வோம். கர்த்தர் மற்றதெல்லாம் பார்த்துக்குவார். அவங்க சொல்கிறபடிலாம் நம்ம ஒன்றும் செஞ்சிட முடியாது. ஆனால் கர்த்தர் தான் எதாவது செய்யணும், போராடி தான் செய்ய வேண்டியிருக்கு. ஆகவே இதை இன்னைக்கு கொடுத்துட்டு வரணும். அப்புறம் அந்த அமெண்ட்மெண்ட் டீடு ஒன்று போட வேண்டியிருக்கு. அதுக்கான காரியத்தையும் பார்க்கணும். அதுக்கும் கொஞ்சம் பைசா தேவைப்படும். இருக்கிற பைசாலாம் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிட்டு முடிஞ்சிட்டு அன்பானவர்களே, கர்த்தர் தான் தரணும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? ஜெபம் பண்ணிக்கோங்க. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. Thank you Jesus.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு 22-10-2025 புதன்கிழமை மாலை சரியாக 4 மணி. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இப்பொழுதும் நான் களக்காடு ஸ்டேட் பேங்க்கு போய் இந்த ஜெராக்ஸ் சரியாக 65 பக்கம், சரிங்களா, 65 பக்கம் இந்த ட்ரஸ்ட்டு சார்பாக நிறைவேற்றப்பட்ட அந்த தீர்மானத்தின் நகல் அதெல்லாம் இணைச்சி 65 பக்கம், சரிங்களா, ரப்பர் ஸ்டாம்ப் அடித்து கையெழுத்து வச்சு பின் அடித்து கொண்டு குறிப்பிட்ட அந்த மேடத்துக்கிட்ட கொண்டு கொடுத்தேன். சரிங்களா? கொடுத்துட்டு அவங்க அதெல்லாம் பார்த்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் ஆன்லைன்லையும் கொஞ்ச நேரம் கம்ப்யூட்டர்லேயும் சர்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் போன டைமில் ஒரே ஒரு ஆள் மட்டும் நின்னுது. அந்த ஆளுக்கு மட்டும் அந்த கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கம்ப்யூட்டரில் ஆன்லைனில் சர்ச் பண்ணி பார்த்தாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நேரம் நான் ஒரு 10 நிமிஷம் உட்காந்துருந்தேன். அது வரை அது கம்ப்யூட்டரில் அதை பார்த்துட்டு இருந்தாங்க. பார்த்துட்டு இருந்துட்டு அப்புறம் எனக்கு வயிறு பசிச்சு. நான் அந்த மேடத்திட்ட, மேடம் வயிறு பசிக்கு நான் போய் சாப்பிட்டு வரட்டுமா அப்படின்னு. அவங்களுக்கும் அப்போ லன்ச் டைம் ஆயிருக்கும் அதுக்கப்புறம், சரிங்களா, போய் சாப்பிட்டு வாங்க அப்படின்னாங்க. நான் போய் சாப்பிட்டுட்டு வந்ததுக்கப்புறமும் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தேன். 2-3 ஆட்கள் நின்று இருந்தாங்க அதில் அந்த கவுண்டரில். அதனால் அந்த ஆட்கள் போகிறது வரை நான் உட்காந்துருந்தேன். அங்கே போனதுக்கப்புறம் நான் போய் கவுண்டர் முன்னாடி நின்று உடனே அவங்க சொன்னாங்க, நான் உங்களுக்குள்ள டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஃபுல்லாக எல்லா டாக்குமெண்ட்ஸும் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் மேலதிகாரிகளுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். அப்போ அவங்க எல்லா டீட்டெயில்ஸையும் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அவங்க ஃபார்ம் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எனக்கு ஃபார்ம் தந்தாங்க. அன்பானவர்களே, நீங்கள் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொண்டு வாங்க, நாங்கள் இதெல்லாம் டெல்லிக்கு அனுப்புகிறோம். டெல்லிக்கு அனுப்பி அதுக்கப்புறம் அங்கேருந்து என்ன தகவல் வருதுன்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? ஏன்னா நான் வந்து ஒரு புது ரூட்டில் தான் போய்கிட்டு இருக்கேன், சரிங்களா? அதை ஏற்கனவே அன்னைக்கு காட்டினாங்க மற்றவங்களுக்குள்ளது யாருக்குமே கொடுக்க முடியாமல் தான் இருக்குது, யாருக்குமே ஃபார்ம் கொடுக்க முடியாமல் தான் இருக்குது, சரிங்களா? அதெல்லாம் காட்டினாங்க. இதே மாதிரி ஒரு செட்டு தான் பின் பண்ணி கொடுத்துருந்து ஒருத்தவங்களுக்குள்ளதை காட்டினாங்க. அவங்களுக்கெல்லாம் நாங்கள் இன்னும் கொடுக்கல, கொடுக்க முடியலை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. என்கிட்ட 2-3 நாள் எனக்கு அதுதான் சொன்னாங்க. அப்புறம் இன்னைக்கு ஃபார்ம் தந்துட்டாங்க, சரிங்களா? ஃபார்மே 20 பக்கம் இருக்குது. ஃபார்மே 20 பக்கம் இருக்குது. இனி தான் நான் அதை எடுத்து படித்து பார்க்கணும். அப்புறம் ஃபுல்லாக பண்ணி கொண்டு போகணும்.
நம்ம தான் ஃபில்லப் பண்ணால் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பேங்க்கில் உள்ளவங்க பண்ணால் அவங்க ஏற்கனவே பண்ணுற பேட்டர்னில் பண்ணுவாங்க, நமக்கு வித்தியாசமானது. அதனால் அதை கொஞ்சம் யோசித்து ஒரு சிலர்கிட்ட கலந்து ஆலோசித்து தான் அதை ஃபில் பண்ணணும். அன்பானவர்களே, கர்த்தர் கிடைக்க செய்தார். இவ்வளோ தூரம் வந்திருக்கிறதுனால நிச்சயமாக FCRA account கிடைக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த மேடம் முதல்ல நீங்கள் உங்கள் ட்ரஸ்ட் பேரில் இங்கே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. 2-3 நாள் அதை தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், மேடம் ஏற்கனவே ட்ரஸ்ட் பேரில் நான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நான் இங்கே ஆடிட்டிங் ரிப்போர்ட்லாம் பண்ணி நான் பேங்க் ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்து நான் அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன் மேடம். அப்போ அந்த அக்கௌண்ட் என்ன ஆகும் மேடம்? அப்போ 2 அக்கௌண்ட் ஆகுமே, அப்போ அது பிரச்சனை ஆகும்ல எனக்கு அப்படின்னு சொன்னேன் அவங்கக்கிட்ட. இல்லை அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு பேங்க்கில் மேலதிகாரிகளுடைய ஆர்டர் அப்படின்னாங்க. 2 நாளாக நான் ரொம்ப மன கஷ்டத்தில் தான் இருந்தேன். அப்புறம் இன்னைக்கு தான் அவங்க வேறு எதுவும் சொல்லாமல் ஃபார்ம் தந்திருக்காங்க. அன்பானவர்களே, சரிங்களா? தொடர்ந்து அந்த ஃபார்மையும் ஃபில்லப் பண்ணி கொடுக்கறதுக்கான முயற்சிகள்லையும் ஈடுபடணும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? ஆமாம், ஜெபம் பண்ணிக்கோங்க. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. Amen, amen, amen. Praise the Lord. Thank you Jesus.